thirumoolar nayanar இயற்றிய திருமந்திரம் பொதுப்பாயிரம் பாடல் நாற்பத்தி இரண்டு. போயரன் தன்னைப் புகழ்வார் பெறுவது நாயகனான் முடி செய்தது வேநல்கு மாயகம் சூழ்ந்து வரவல்ல ராகிலும் வேயந் தோளிக்கு வேந்தொன்றுந் தானே. பற்றற்றான் பற்றினைப் பற்றிப் பற்றுவிட்டுப் போய்ச் சிவபெருமானை மெய்யாகப் புகழ்கின்றவர்கள் பெறுவது நாயகனாகிய சிவபெருமானால் உர இறந்த சுகமதுவே முடியாகும் என்பதற்கிணங்க, எங்கும் இயல்பாகவே சிவமாய்க் காட்டுவித்துப் பேரின்பம் நல்கும் அவ்வருளினையேயாம். மாயா காரியமாகிய உலகனைத்தும் சூழ்ந்து வர வல்லராகிலும் மூங்கில் போலும் திருந்தோளை உடைய உமையம்மையாருக்கு மணாளனாகி ஆருயிர்கட்குப் போகமீன்றருள் புண்ணிய புனித வேந்தனாம் சிவபெருமான் உடன் நில்லாது ஒழியின் பயனில்லை. எனவே அவன் உடனாய் நிற்பதே பெரும்பேறென்க. பாடல் நாற்பத்து மூன்று. அரனடி சொல்லி அரற்றி அழுது பரனடி நாடியே பாவிப்ப நாளும் உரனடி செய்தங்கு ஒதுங்குவல் லார்க்கு நிரனடி செய்து நிறைந்து நின்றானே. அரன் திருவடிப் பெயராம் திருவைந்தெழுத்தைத் தூய மனத்துடன் இடையறாது வழுத்தி ஆற்றாமை மீதூரப் பட்டுப் பெரு முழக்கிட்டு அழுது அச் சிவபெருமான் திருவடியே நினைவாகக் கொண்டு நின்று எந்நாளும் உறுதியான வீடு பேற்றைத் தரும் அத் திருவடிக்கண் அடங்கி நிற்க வல்லார்க்கு அவன் எங்கும் செறிந்த எல்லாம் நிரம்பிய திருவடியை அருளி அந் நல்லாருடன் புணர்ப்பாய் வேறு அற நின்று நிறைந்தனன் என்க. ஒதுங்குதல் என்பது புகலிடம் பெறுதல். உரனடி செய்து என்பது உறுதியான எண்ணத்துடன். ஒதுங்க வல்லார் என்பது துதித்து அரற்றி அழுது பரவ வல்லார் என்று பொருள்படும். பாடல் நாற்பத்து நான்கு. போற்றியென்பார் அமரர் புனிதனடி போற்றியென்பார் அசுரர் புனிதனடி போற்றியென்பார் மனிதர் புனிதனடி போற்றியென் அன்புள் பொலிய வைத்தேன். இன்ப வேட்கையராய அமரர்கள் அதன் பொருட்டுத் தூயோனாகிய சிவபெருமான் திருவடியைப் போற்றிச் செய்வர். பொருள் வேட்கையராகிய அசுரர்கள் அதன் பொருட்டு அவன் திருவடியைப் போற்றிச் செய்வர். அறத்தின் வேட்கையராகிய நன்மக்கள் அதன் பொருட்டுச் சிவனைப் போற்றி உரைத்துத் தங் கைகளால் மலர் தூவி வழிபடுவர். வீடு பேற்று வேட்கையனாகிய அடியேனும் திருமுறை போற்றித் தொடர் புகன்று வழிபட்டு என் அன்பினுள் திகழும்படி விளங்க வைத்துலகின்றி நிற்கின்றேன். பாடல் நாற்பத்து ஐந்து. விதிவழி அல்லதிவ் வேலை உலகம் விதிவழி இன்பம் விருத்தமும் இல்லை துதிவழி நித்தலுஞ் சோதிப் பிரானும் பதிவழி காட்டும் பகலவன் ஆமே.
வகுத்தான் வகுத்த வகையாகிய விதி வழியல்லாமல் கடலாற் சூழப்பட்ட உலகம் நடைபெற மாட்டாது. வகுத்தான் என்றால் siva peruman என்று அர்த்தம். அச்சிவன் விதித்தவாறே என்றும் இன்பம் பெருகும். அத்திருவாணைக்கு மாறுதலாகிய விருத்தமும் இல்லை. நாடொறும் திருவைந்தெழுத்தெண்ணித் தொழுது நிற்பார்க்குப் பதிவழியாகிய திருவடிப் பேற்றினை உலக அம்மைக்குத் தன் உடம்பில் ஒரு பாகம் பகுந்து கொடுத்துப் பகலவன் என்னும் திருப்பெயர் பூண்டு நிற்கும் sivan அருளித் தருள்வன். வேலை என்பது கடல் சூழ்ந்த உலகம். பதிவழி என்பது முக்தி மார்க்கம் என்று பொருள்படும். பாடல் நாற்பத்தி ஆறு. அந்திவண்ணா அரணே சிவனே என்று சிந்தைசெய் வண்ணந் திருந்தடியார் தொழ, முந்திவண்ணா முதல்வா பரனே என்று வந்திவ் வண்ணன் எம்மனம் புகுந்தானே. படைத்தற் பொருட்டு அந்தி வண்ணனாய்ப் பொன்னிறம் கொண்டருள்பவனே, துடைத்தற் பொருட்டு அரணாய் நீல நிறம் கொண்டருள்பவனே, அருளுதற் பொருட்டுச் சிவனாய் வெண்ணிறம் கொண்டருள்பவனே என்று திருந்திய மெய்யடியார்கள் தொழுவர். உலகம் தோன்ற வேண்டும் எனச் sivan திருவுள்ளம் கொண்டதும் அதன் பொருட்டுத் திருவருளின்கண் முதற்கண் தோன்றிய நிறம் ஐந்து. இவ்வைந்தும் ஒருங்கு கூடியவனே முந்தி வண்ணன். அவனே முழு முதல்வன். இங்ஙனம் காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி அடியேனும் வாழ்த்த, அந்தி வண்ணனும் அருளால் வந்து அடியேன் அகம் புகுந்தருளினன். ஐந்நிறம் என்பது வெண்மை, பொன்மை, சிவப்பு, பச்சை, கருமை. முதல்வன் என்பது வினைமுதற் காரணன். பரன் என்பது யாவர்க்கும் மேலானோன் என்று பொருள். முந்திவண்ணா என்பது படைப்புக்கு இச்சை கொண்ட காலத்தில் முதல் முதல் வெளிப்பட்ட ஐந்நிறக் கதிர்களை உடையவனே என்று பொருள்படும். பாடல் நாற்பத்தி ஏழு. மனையுள் இருந்தவர் மாதவர் ஒப்பர் நினைவுள் இருந்தவர் நேசத்துள நிற்பர் பனையுள் இருந்த பருந்தது போல நினையாதவர்க் கில்லை நின் இன்பந் தானே. siva peruman உயிருக்குயிராய் உடம்பகத்துத் திருக்கோயில் கொண்டருளியிருக்கும் உண்மை உணர்ந்து அதற்கு ஏற்றவாறு செந்நெறியில் ஒழுகி உடல் ஓம்புவார் பெருந்தவத்தவர் ஆவர். அச்சிவன் நினைவுக் கருவியாகிய நெஞ்சத் தாமரையின்கண் எழுந்தருளியிருக்கும் விழுமிய தன்மையை அறிந்தவர் அவன் திருவடிக்குப் பேரன்பு பூண்டு ஒழுகும் நேயத்தராவர். அச்சிவபெருமானின் திருவடிப் பேரின்பம் திருவருள் துணையால் நினையாதவர்க்கு எஞ்ஞான்றும் எய்துதல் இல்லை. அதற்கு ஒப்பு பனை மரத்தின் மேலிருக்கும் பருந்து. அப்பனம்பழத்தின் இயல்பினை அறியாமையால் அதனையுண்ண நினையாது இழிந்த பொருள்களை உண்ண நினைத்துப் பழியுடன் இருப்பதாகும்.
பனையுள் இருந்த பருந்தது போல என்பது பழத்தையுடைய பனை மரத்தின் மேல் பருந்து இருந்தாலும் பழத்தை நினைப்பதில்லை, அதுபோல. பாடல் நாற்பத்தி எட்டு. அடியார் பரவும் அமரர் பிரானை முடியார் வணங்கு முதல்வனை முன்னிப் படியார் அருளும் பாம்பரன் எந்தை விடியா விளக்கென்று மேவி நின்றேனே. திருவடி உணர்வு கைவந்த பொய்யடிமை இல்லாத புலவராம் மெய்யடியார் பாடிப் பரவிப் பணிந்து அமரர் பிரானாகிய Sivaperuமானைத் தொழுவர். இவ்வுண்மை பாடிப் பரவிப் பணிதல் ஒரு மூன்றும் ஈடிலுறை உள்ளமுடல் என் என்பதனான் உணரலாம். முத்தேவர் முதலிய ஆட்சியினர் முடியார் எனப்படுவர். அவர்களாலும் வணங்கப்படும் முழு முதல்வன் sivan. அவன் தன் மெய்யடியார்களைத் திருவுளம் கொண்டு சிறந்த படியாக இவ்வுலகின்கண் வைத்தருள்வன். அவனே விழுமிய விழுப்பொருள். எமக்குத் தந்தையும் ஆவன். என்றும் நின்று நிலைபெறும் அருட்பெரு விளக்கும் அவனே. அவன் அடியேனுடன் புணர்ந்து நின்றவன். படியார் என்பது படியாருக்கு பூமியில் உள்ளவர்களுக்கு என்று பொருள். முடியார் முடியுடை அரசர்கள். விடியா விளக்கு என்பது அழிதல் இல்லாத அருட்பெருஞ் ஜோதி என்று பொருள்படும். பாடல் நாற்பத்தி ஒன்பது. பரைபசு பாசத்து நாதனை உள்ளி உரைபசு பாசத்தொருங்க வல்லாருக்குத் திரைபசு பாவச் செழுங்கடல் நீந்திக் கரைபசு பாசங் கடந்தெய்தலாமே. நடப்பாற்றல் கிடப்புயிர் முடக்கு மலம் முதலியவற்றை முக்காலத்தும் தொழிற்படுத்தும் முழு முதல்வன் sivan. அந்நாதனை அருளால் விடாது நினைந்து அந்நினைவால் கிடப்புயிராம் பசுத்தன்மையும் முடக்கு மலமாம் பாசத் தன்மையும் நீங்கப் பெற்று புகழ்ந்து சொல்லப்படும் வனப்பாற்றலாகிய திருவருளால் திருவடிக்கண் அடங்கி நிற்கும் ஆற்றல் மிக்கார்க்குக் கரைமோதும் அலைபோல் வரும் யான் எனதென்னும் செருக்காகிய பிணிமையையும் அதனால் விளையும் பாவப் பெருங்கடலையும் நீந்துதல் கூடும். அம்மட்டோ பசுபாசத் தன்மையையும் கடந்து திருவடிப் பேறாம் இன்பக் கரை எய்துதலும் கைகூடும். பிணிமை என்பது பசுத்தன்மை. கரை என்பது இன்பக் கரை. பரை என்பது மனோன்மணி. நாதனை என்பது சதாசிவத்தைக் குறிக்கும். பாடல் ஐம்பது. சூடுவன் நெஞ்சிடை வைப்பன் பிரான் என்று பாடுவன் பன்மலர் தூவிப் பணிந்து நின்று ஆடுவன் ஆடி அமரப் பிரான் என்று நாடுவன் நானின் றறிவது தானே.
திருவருள் துணையால் siva peruman இன் திருவடி மலரைத் தலையிற் சூடுவேன். அத் திருவடியுணர்வை மறவா நெஞ்சத்திடை வைப்பன். உயிருக்குயிராம் செயிரரு பெருந்தலைவனே என்று செந்தமிழால் பாடுவன். போற்றித் தொடர் புகன்று கொல்லாமை ஐந்தடங்கல் பொறுமை இரக்கம் அறிவு வாய்மை தவம் அன்பு ஆகிய எண்பெருங் குணனனும் எண்மையின் எய்தப் பல நறுமலர்களைக் கைகளால் தூவி அருச்சித்துப் பணிந்து நிற்பேன். மகிழ்ச்சி மேலீட்டால் ஆடுவேன். ஆடிச் சிவவுலகத்து வாழும் அமரர் தலைவனென்று நாடுதலாகிய சிந்தனையைச் செய்வேன். முதல்வன் சிவமாக்கி எனையாண்ட இக்காலத்து அவனருளால் என் உணர்விற் றோன்றி யானறிந்து பணி செய்வது இதுவேயாம்.